இடைக்கால இந்தியாவில் முகலாய பேரரசு என்னென்ன மாதிரியான அரசியல் தாக்கங்களை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முகலாய பேரரசு வட இந்தியாவின் சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் மாற்றி அமைத்தது. அக்பரின் ஆட்சி காலத்தில் முகலாயரின் ஆட்சி என்னும் குடையின் கீழ் ரஜபுத்திர அரசுகளோடு இணைந்து செயல்படும் கொள்கையை பின்பற்றியதன் மூலம் அக்பர் முகலாய அரசை ஒருங்கிணைத்து வலுவுள்ளதாக்கினார். அதாவது என்னென்னா, இப்போ முகலாய பேரரசு உள்ள எப்படி வந்துச்சு அப்படின்னா, பாபர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் பானிபட் போரில் இப்ராஹிம் லோடியை வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடித்து முகலாய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவினார் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். ஸோ பாபருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹுமாயூன், ஹுமாயூனுக்கு அப்புறம் அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா அக்பர். ஸோ அக்பரை பற்றி தான் சொல்கிறாங்க. ஸோ அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாட்சி அமைத்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால தான் அக்பருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ரொம்பவும் ஃபெமிலியராக தெரிஞ்சிருக்குது. அதான் முகலாய பேரரசு வட இந்தியாவின் சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் மாற்றி அமைத்தது. அக்பருடைய ஆட்சி காலத்தில் முகலாயருடைய ஆட்சி அப்படின்ற குடையின் கீழே குடையின் கீழே இவர் வந்து பார்த்தீங்கன்னா யாரையுமே அடிமைப்படுத்தலை, யாரையுமே கொல்லலை. அதுவும் அக்பருடைய குடையின் கீழே ரஜபுத்திர அரசர்களோட இணைந்து செயல்படும் கொள்கையை பின்பற்றியதன் மூலமாக அக்பர் முகலாய அரசை ஒருங்கிணைத்து வலுவுள்ளதாக்கினார். அதாவது என்னன்னா, அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே யாருக்கிட்டையும் வந்து போருக்கு போக மாட்டார். முதல்ல தூது அனுப்புவார். முகலாய பேரரசுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சிற்றரசராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த ரஜபுத்திர அரசர்களோட இணைந்து செயல்பட்டார். சரிங்களா? ஸோ அவங்க ரஜபுத்திரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் தான். அதனால் இருந்தாலும் அவர்களோட இணைந்து செயல்பட்டார். எம்மதமும் சம்மதமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் இணைந்து செயல்பட்டார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகலாய பேரரசு உறங்கி ஒருங்கிணைச்சு தனது அதிகாரத்தின் உச்சத்தில் முகலாய பேரரசு ஆனது. சரிங்களா? உலகிலேயே மிகப்பெரிய செல்வ செழிப்பை கொண்ட ஒரு அரிகா அதிகாரமிக்க பேரரசுக்குள்ள ஒன்றாக திகழ்ந்தது முகலாய பேரரசு அக்பருடைய காலகட்டத்தில். நல்லா பாருங்க, எல்லாத்துக்கூடையும் வந்து பார்த்தீங்கன்னா சமமாக பழகி மற்ற மதத்துக்காரங்க அப்படின்றத பார்க்காம சமமாக இருந்து பழகி எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஸோ உலகத்திலேயே மிக பெரிய செல்வ செழிப்பை கொண்ட ஒரு அதிகாரமிக்க பேரரசுல ஒன்றாக திகழ்ந்தது முகலாய பேரரசு. இது வந்து அக்பருடைய காலத்தில். அதுக்கப்புறமா அவுரங்கசீப் ஆட்சியின் போது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. அது அப்படியே டிஸ்ட்ரக்ஷனே சொல்லலாம். அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வளர்த்து ஒரு பேரரசாக வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காரு. அவுரங்கசீப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அக்பருக்கு ஆப்போசிட்டாக பண்ணியிருக்காரு. அவுரங்கசீப்போடைய ஆட்சியின் போது அவர் மீண்டும் பழமைவாதி வாத இஸ்லாமிய நிர்வாக நெறிமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறாரு. இந்த ரஜபுத்திரர்களாக இருக்காங்க இல்லைங்களா, முஸ்லீம்னா அவர் ஆதரிப்பார், மற்ற மதங்களெல்லாம் வெறுத்து ஒதுக்குவார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் அதான் பண்ணியிருக்காரு பாருங்க. நிர்வாக நெறிமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றினார். எந்த நிர்வாக நெறிமுறை? பழமைவாத இஸ்லாமியம் அப்படிங்கிறது, இஸ்லாமியம் தான் அப்படின்னு வந்து பின்பற்றிருக்காரு. இதனால் என்னாச்சு, ரஜபுத்திர அரசர்களும் இந்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்நியப்படுத்தப்பட்டனர். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இவர் கண்டுக்கல. அப்போ கண்டுக்காத போது அவங்க வந்து கூட இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. இவர் எதிர்த்தா அவங்களும் எதுக்கு தான் செய்வாங்க. மேலும் பேரரசு ஒரு அளவை தாண்டி விரிவைந்த விரிவடைந்ததால் விரிவடைந்து விட்டதால தனது ஆட்சியை கட்டுப்படுத்த முடியாமல் தள்ளாட துவங்கியது. இத்தகைய காரணங்களால் பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் முகலாய பேரரசு சரிய தொடங்கியது. அதாவது என்னென்னா, அவுரங்கசீப் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேரரசு, அதாவது ஒரு பேரரசுனா இவ்வளவு இருந்தால் போதும் அப்படிங்கிறத தாண்டி விரிவடைய ஆரம்பிச்சிருச்சு. விரிவடைய ஆரம்பித்ததுனால நிர்வாகம் பண்ண முடியல. நிர்வாகம் பண்ண பண்ண முடியாதனால அரசு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளாட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ ஒரு பெரிய அரசு அப்படின்னா அரசராயிலே எல்லா இடத்தையும் நிர்வாகம் பண்ண முடியாது. அப்போ அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர்களை வந்து இவர் நியமிப்பார் இல்லைங்களா? அப்படி நியமிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் சரியாக நிர்வாகம் செய்ய முடியலை. ஏன் அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருப்பார் அவுரங்கசீப்பு. இப்போ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தக்கான பகுதிகளில் வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இப்போ இருக்கிற மாதிரி ஃபோனோ மெயிலோ எதுவுமே கிடையாது. போய் தான் சொல்லிட்டு வரணும், இல்லைன்னா அவுரங்கசீப்பே நேராக போகணும். அதுக்குள்ளே எவ்வளவோ நாளாகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நிர்வாகம் வந்து தள்ளாட துவங்குச்சு. இத்தகைய காரணங்களால் பதினெட்டாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் முகலாய பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தொடங்குச்சு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவின் முகலாய பேரரசு செலுத்தின அந்த இடைக்கால இந்தியாவில் அரசியல் மீதான தாக்கங்கள், முகலாய பேரரசுடைய அரசியல் மீதான தாக்கங்கள், இந்த மாதிரியான தாக்கங்கள் தான் ஏற்படுத்துச்சு.